இயக்குனர் பாலா டைரக்ட் பண்ணுற படம் அப்படின்னாலே அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோவுக்கு ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். பாலா இயக்கத்தில் நடிக்கிற ஹீரோக்களுக்கு கண்டிப்பாக தில் இருந்தால் தான் நடிக்க முடியும். அந்த தில்லோட தான் விக்ரம், விஷால், ஆர்யா, சூர்யா எல்லாமே நடித்தாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனால் அதர்வா கூட நடித்தார். அந்த வரிசையில் இப்போது அருண் விஜயும் சேர்ந்திருக்காரு. இவருக்கும் தில் இருக்குது அப்படின்னு தான் படத்தில் நிரூபிச்சிருக்காரு. படத்தில் நடிக்கிறதுக்கும் தில்லா இருக்கிறதுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. மற்ற படங்களில் நடிக்கிற ஹீரோக்களுக்கு சொகுசு மெத்த, காரு, சொகுசு பாட்டு, சொகுசான கேரவான், வெளிநாட்டில் பாட்டு, காதலியோட லவ் டூயட்டு, முத்த காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக நடிக்கிற காட்சியெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் பாலா படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே முள்ளு காட்டில் நடக்கணும், காட்டு பகுதியில் குதிக்கணும், மரக்கட்டையில் அடி வாங்கணும், வெயிலில் உருளணும், சேத்துல செதறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்களுக்கு பல சேதாரம் இருக்குது. அந்த சேதாரத்தை எல்லாம் கடந்து தான் இப்போ ஹீரோக்கள் நிலையா நின்றுட்டு இருக்காங்க. வலி தெரிஞ்சாதான் நடிப்போட அருமை தெரியும், நடிப்போட அருமை தெரிஞ்சாதான் வலியோட பெருமை தெரியும். பாலா இயக்கத்தில் அஜித் நடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அஜித் கூட ஆக்ஷன் காட்சிகளுக்கும் அடி வாங்கி நடிக்கிறதுக்கும் பயப்பட மாட்டாரு. ஆனா ஆனா பாலா இயக்கத்துல ஒரே காட்சியில் நடிக்கிறதுக்கு பயந்து போய் தான் நோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நான் கடவுள் படத்துல முதல்ல அஜித் தான் நடிக்கிறதா இருந்தது. அந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஷாட்லயே தலைக்கீழ சிரசாசனம் பண்ணி கால்கள் இரண்டையும் சப்பலாங்கல் போட்ட மாதிரி மேலே மடக்கி இருக்கணும், இந்த காட்சியை ரவுண்ட் ட்ராலி வச்சு படமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் சொன்னப்போ அதில் ஷாக்கானவர் தான் அஜித்து. அஜித் ஆக்ஷன் காட்சியில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவளுக்கு ஏற்கனவே முதுகெலும்புல அடிபட்டிருக்கு. தலைக்கீழ சிரசாசனம் பண்ணாச்சுன்னா மீண்டும் முதுகெலும்பு பாதிக்கும். ஏற்கனவே ஆறு அறுவை சிகிச்சை அவர் பண்ணியிருக்காரு. மறுபடியும் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணாக்கா அவர் பெட்டை தான் படுக்கணும். இப்படி ஒரு நிலைமை நமக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சு பார்த்து தான் முதல்லயே பாலா படத்துக்கு கும்பிடு போட்டுட்டு ஒதுங்கிட்டாரு அஜித். ஆனால் அந்த காட்சியை சவாலா எடுத்துக்கிட்டு ஆர்யா நடிச்சு கொடுத்தாரு. அதனால தான் ஆர்யாவை பாலாவுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். ஆர்யா என்ன சொன்னாலும் அதை கண்டிப்பாக பாலா கேட்பாரு. இவருக்கு திறமை இருக்கு, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யா பாலா கிட்ட சொல்லியாச்சுன்னா அவர் யாரை கையை காட்டுறாரோ அவருக்கு கண்டிப்பாக பாலா வாய்ப்பு கொடுப்பாரு. அப்படித்தான் தன்னோட நண்பர் விஷாலை கூட்டிகிட்டு போய் அவனிவன் படத்தில் பாலா கிட்ட வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு ஆர்யா. அந்த படத்தில் விஷாலுக்கு கண்ணு பாதிப்பு ஏற்பட்டது இன்னொரு விஷயம், அதை பற்றி இப்போ பேச வேணாம். ஆனால் இவ்வளவு நடிகர்களும் பெரும் பாடுபட்டு தான் பாலா இயக்கத்தில் ஒரு ஹீரோவாக நிறையா நின்றுருக்காங்க. அருண் விஜய் எப்படா இவர்கிட்ட நிலைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அவரும் நல்லாவே தாக்கு பிடிச்சிருக்காரு. பொங்கலை ஒட்டி பாலா இயக்கத்தில் திரைக்கு வந்திருக்கிறது வணங்கான். இந்த படத்தில் கோட்டி என்ற மாற்றுத்திறனாளியா, அதாவது காது கேளாத, வாய் பேசாத, முரட்டு குணம் கொண்ட ஒரு வாலிபரா அருண் விஜய் நடிச்சிருக்காரு.
கதை என்னடா அப்படின்னா, சுனாமியில் அப்பா அம்மா இழந்த சிறுவன் சிறுமி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அண்ணன் தங்கையாக வளர்றாங்க. அதில் அண்ணன் தான் arunvijay. தங்கச்சி மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டு இருக்காரு. கன்னியாகுமரிக்கு டூரிஸ்ட் வரவங்களுக்கு படகுல கூட்டிகிட்டு போய் விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை போன்றவற்றை சுற்றி காட்டிட்டு கூட்டிகிட்டு வந்து மீண்டும் கரையில் விட்டுற வேலை. ஒரு சமயம் ஆதரவற்ற பெண் மாற்று திறனாளிகள் விடுதியில் அவங்க குளிக்கிற ரூமில் மூணு பேர் மறைஞ்சிருந்து பார்த்து தங்களோட கோர பசிக்கு இரையாக்க முயல்றாங்க. இந்த விஷயம் மாற்றுத்திறனாளி பெண்கள் எப்படியோ மோப்பம் பிடிச்சி அந்த விஷயத்தை வந்து arunvijay கிட்ட சொல்றாங்க. arunvijay ஆவக உச்சிக்கு போய் மூணு பேர்ல ரெண்டு பேரை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அடிச்சு தும்சம் பண்ணி கழுமரம் ஏற்றி கொலை பண்ணிடுறாரு. போலீஸ் துப்பு துளக்கிறப்போ நான் தான் அந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு arunvijay நேரடியாக ஒப்புக்கிறாரு. ஏன்டா அந்த கொலையை அவ்வளோ கோரமாக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு arunvijay கிட்ட கேட்டால், அதையெல்லாம் சொல்ல மாட்டேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு செய்கையில் சொல்கிறாரு. போலீஸ் அவரை பிடிச்சி டார்ச்சர் பண்ணி உண்மையை வரவழைக்க முயன்றாலும் அது முடியல. கோர்ட்டுக்கு வழக்கு போது சாட்சி இல்லை அப்படின்றதுனால அவரை ஜாமீனில் விட்டுடுறாங்க. வெளியே வந்த arunvijay ஏற்கனவே மூணு பேரில் தப்பிச்சு போன இன்னொருத்தனை கண்டுபிடிச்சி அவனையும் கொடூரமாக கொலை பண்ணிட்டு மறுபடியும் போய் போலீஸில் சரண்டர் ஆயிடுறாரு. மூணாவது கொலையும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்து போலீஸை அதிர்ச்சி அடைய வைக்கிறாரு arunvijay. கோர்ட்டில் arunvijayக்கு என்ன தண்டனை தர்றாங்க அப்படின்றது தான் கிளைமேக்ஸு. பாலா எடுத்திருக்கிற அந்த முடிவு தற்போது அரசாங்கத்தோட ஒரு முடிவாக கூட மாறி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா, பாலியல் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கிற அளவுக்கு தண்டனையை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டசபையில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறது. இந்த படம் வருவதற்கும் ரொம்ப சரியான பொருத்தமாக அமைஞ்சிருக்கு. வழக்கமாக பாலா படம் அப்படின்னாலே அதில் கண்டிப்பாக முரட்டுத்தனம் இருக்கும். இந்த படத்துலையும் அந்த முரட்டுத்தனம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் எல்லாமே ரீசனபுளாக இருக்குது. படத்தோட கதாநாயகி ரோஷினி பிரகாஷ் மணிரத்னம் படங்களில் வர்ற ஹீரோயின் மாதிரி ரொம்ப சுட்டித்தனமாக நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ரோஷினியோட நடிப்பும் ரொம்பவே அருமை. டூரிஸ்ட் கைடாக அவர் வராரு. எல்லா லாங்குவேஜும் அவருக்கு தெரியும் அப்படின்றதுனால சீனாவும் பேசுகிறாரு, ஜப்பான் மொழியும் பேசுகிறாரு, இந்தியும் பேசுகிறாரு, வேற என்னெல்லாமோ தெரியுமோ அது எல்லாத்தையுமே பேசுகிறாரு. அப்படி பேச வச்சு முதல் பாகம் வரையிலும் படத்தை கலகலப்பாக கொண்டு போயிடுறாரு பாலா. arunvijayயை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் இப்படி அவர் நடிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு தன்னோட நடிப்பை ரத்தமும் சதையுமா வெளிப்படுத்தியிருக்காரு. மாற்றுத்திறனாளி பெண்களை ஆபாச உணர்வோடு பார்த்த அந்த கயவர்களை arunvijay அடித்து நொடுக்கிற காட்சியெல்லாம் இது போல தவறு செய்கிற நினைக்கிற இளவட்டங்களுக்கு ஒரு பெரிய படிப்பனையாக இருக்கும். பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பல கதைகள் இதுவரையிலும் வந்திருக்கு. ஆனால் வணங்கான் படத்தில் பாலா சொன்ன அளவுக்கு ஒரு உச்சபட்ச தண்டனையை இதுவரையிலும் எந்த டைரக்டரும் சொன்ன மாதிரி தெரியல. குற்றவாளிகளை கழுமரம் ஏற்றி சாகடிக்கிற ஒரு கடுமையான தண்டனையை பாலாவை தவிர வேற யாராலையும் யோசிக்க முடியாது. அதுக்காகவே பாலாவுக்கு ஒரு அப்ளாஸ் தரலாம். ஜிவி பிரகாஷோட இசை பாடல்களை தாளம் போட்டு ரசிக்க வச்சிருக்கு. அதே சமயம் சாம் சிஎஸோட பிஜிஎம் மிரள வச்சிருக்கு. திருவோட ஒளிப்பதிவு கன்னியாகுமரியை கண்ணுக்குள்ள புதைச்சி வைக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பாலா இந்த படத்தை இயக்கியிருந்தாலும் பாலா தன்னோட பாணியை கொஞ்சம் மாற்றி படத்தை ரொம்ப நீளமாக இழுக்காம ரெண்டு மணி நேரத்தில் கதையை முடித்து வலுவான ஸ்டோரியை கொடுக்க முடியும் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. இந்த படத்தில் நீதிபதியாக மிஷ்கின் நடிச்சிருக்காரு. பரபரப்பான மிஷ்கின் இந்த படத்துலேயும் பரபரப்பான ஒரு நீதிபதியாக நடிச்சிருக்காரு. அவர் பார்க்குற பார்வையிலேயே பொய் சாட்சி கூட மிரண்டு போகுது. சமுத்திரக்கனி சிறப்பு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்காரு. அருண் விஜயை டார்ச்சர் பண்ணி உண்மையை வரவழைக்க அவர் படுற பாடு அவருக்கு தான் வெளிச்சம். பாலாவை பொறுத்தவரையிலும் எப்பவுமே மாற்று திறனாளிகள் திருநங்கைகள் மேலே ஒரு தனி பாசம் வச்சிருப்பார். தன்னோட எல்லா படங்கள்லையும் கிட்டத்தட்ட அவர்களை பயன்படுத்துவார். அந்த மாதிரி தான் இந்த படத்துலேயே மாற்று திறனாளிகளையும் திருநங்கைகளையும் நல்லாவே பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காரு. சிம்பு நடித்த மாநாடு உள்ளிட்ட படங்களை தயாரித்த சுரேஷ் காமாட்சி வணங்கான் படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படம் கம் நல்ல படம் அப்படின்றத தவிர விருதுக்குரிய ஒரு படமாக கூட இது அமையலாம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.